நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்டது அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை அடங்கிய அனனியா சப்பீராளின் பின்மாற்றம் குறித்த பாடம் ஆகும். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரத்தின் இறுதி பகுதியிலே ஒரு நல்ல தேவ மனிதனை குறித்த குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. பர்னபா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தேவ மனிதன் தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வைத்து சபையில் இருக்கிற எல்லா கஷ்டவாளிகளும் ஏழைகளும் பசி இல்லாம ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்து நடக்கிற மக்கள் கஷ்டப்படாம வாழ வேண்டும் என்று சொல்லி தங்களை ஒப்பு கொடுத்தார். அதே பர்னபாவை போல இன்னொரு குடும்பம், அனனியா சப்பீராள் என்ற ஒரு குடும்பமும் அதே மாதிரி ஒரு தீர்மானம் செய்து தங்களுக்குரிய ஆஸ்திகளை எல்லாவற்றையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு போய் வைத்தது. ஆனாலும் கூட இந்த அனனியா சப்பீராளுக்கும் அந்த பர்னபா குடும்பத்திற்கும் ஒரு பெருத்த வித்தியாசம் இருந்துச்சு. பர்னபா தாங்கள் விற்றது எல்லாவற்றையும் தேவனுக்காய் தீர்மானித்தது எல்லாவற்றையும் தேவனுக்காகவே கொடுத்தார்கள். ஆனால் இந்த அனனியா சப்பீராள் தாங்கள் தீர்மானித்தவைகள் எல்லாவற்றிலையும் அவர்கள் மீதி வைத்து ஒரு பகுதியை தான் தேவ சமூகத்திலே செலுத்தினார்கள். அது நிமித்தம் பர்னபா ஒரு பெரிய ஊழியக்காரனாக மாறினார். அனனியா சப்பீராள் இந்த உலகத்தை விட்டு அகற்றப்பட்டார்கள். அந்த சரித்திரத்தை தான் நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். அனனியா என்றால் தேவன் கிருபை உள்ளவர் என்று பொருள், நல்ல அழகான பெயர். சப்பீராள் என்றால் அழகான என்று பொருள். நல்லதொரு குடும்பம், யூத குடும்பம், ஆதி சபையில ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பம், மீட்கப்பட்ட குடும்பம். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றை நாம் வாசிக்கும் பொழுது சபையோடு இணைந்திருந்த ஒரு நல்லதொரு குடும்பம், சபையின் எல்லா காரியங்களிலையும் ஈடுபட்டிருந்த தேவனுக்கு பிரியமான ஊழியர்களுக்கும் பிரியமான நல்லதொரு குடும்பமாயிருந்தது. அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தின்படி ஊழியம் செய்யும்படியாய் தீர்மானம் எடுத்துக்கொண்ட நல்லதொரு குடும்பமாயிருந்தது. அந்த காலத்திலே ஊழியம் செய்வதற்கு அழைப்பு எல்லாருக்கும் கொடுக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட அழைப்பும் பரிசுத்த ஆவியினிடத்திலிருந்து தான் வரும். அது மட்டுமல்ல, ஊழியர்கள் ஒருவரையும் நீங்கள் ஊழியம் செய்ய வாருங்கள் என்று சொல்லி அழைப்பதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளையாகி நீங்கள் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்கிற கட்டளையை சபையிலே வலியுறுத்துவார்கள். அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அவர்கள் மனமாறுதல் உண்டாகி ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக ஒப்பு கொடுப்பார்கள்.
அப்படிதான் இந்த குடும்பமும் அனனியா சப்பீராள் குடும்பமும் தங்களை முழுவதுமாய் கர்த்தருடைய பணிக்கென்று ஒப்பு கொடுத்தது. எதற்காக இவர்கள் தீர்மானம் எடுத்தார்கள் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது, சபையில் ஏராளமான இல்லாத மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களோடு தங்களுடைய ஆஸ்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நாம் ஊழியத்துக்கு தானே போகிறோம், நமக்கு எதுக்கு ஆஸ்தி, அவைகளை எல்லாம் விற்று இந்த எளியவர்களுக்கு நாம் கொடுப்போமே, பரலோகத்துல நமக்கு மிகுதியான சந்தோஷம் உண்டாயிருக்கும் அல்லவா என்று சொல்லி இந்த எளியவர்களுக்கு கொடுப்பதை கர்த்தர் ரொம்ப பெருமையாய் எடுத்துக்கொள்ளுகிறாரு என்று சொல்லி சந்தோஷப்பட்டுதான் இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள். எளியவர்களை சிநேகிக்க வேண்டும், எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழிய காலத்துல பார்த்தீங்கன்னாலும் கூட பெரிய மனிதர்களெல்லாம் இயேசுவை பின்பற்றுவதை விடவும் எளியவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள், இல்லாதவர்கள், அனாதைகள், தள்ளப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் இயேசுவை அதிகமாய் பின்பற்றினார்கள். ஆதி சபையில ரட்சிக்கப்பட்ட மக்களும் அந்த மக்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று அறிய முடிகிறது. ஏனென்றால் ஆதி சபையில நிறைய மக்கள் சாப்பாட்டுக்கு ஒரு நேரம் வழி இல்லாதவங்க எல்லாம் சபையில வந்து சேர்ந்து சபையில உட்கார்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிக்கிறவர்களும் வேண்டுதல் செய்கிறவரும் உபவாசம் பண்ணுகிறவங்களும் காணப்பட்டாங்க தேவாலயத்துல. அந்த கூட்டத்துல தான் இவங்களும் இருந்தார்கள். இவர்களுக்கு ஆஸ்தி இருந்து எல்லாரும் ஆஸ்தி இல்லாம கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறாங்க, நம்ம மட்டும் ஆஸ்தியை வச்சுட்டு கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதா என்று நினைச்சுதான் இவர்கள் இல்லாதோரோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த தீர்மானத்தை எடுத்தார்கள். நம்முடைய ஆஸ்தி எல்லாம் எடுத்து விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வைத்து விட்டு நாம் கர்த்தருடைய பணியை செய்யலாம் என்று தீர்மானித்து தீர்மானம் எடுத்து செய்தார்கள். எல்லாம் நன்றாக நடந்தேறியது. காணியாட்சி என்பது பூர்வீக சொத்து ஆகும். அது தேவன் கொடுத்தது. அதை விற்கியது பாவமாகும், அது விற்கக்கூடாது. காணியாட்சி என்பது கோத்திரம் கோத்திரமாக அவங்க பூர்வீகமா அவங்க சந்ததி சந்ததியா அந்த குடும்பத்துக்கே உரியதுதான் காணியாட்சி என்பது. அதை யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, யாருக்கும் விற்கவும் கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாலும் அவங்க குடும்ப வகைராவுக்குள்ளதான் அதை பண்ணணும். ஆனா இவர் வந்து இவங்க அனனியா சப்பீராள் வந்து இவங்க ஏழைகளுக்கு கொடுக்க விற்றதுனால அது பாவமாக கருத வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க எடுத்து வித்தது இவங்களுக்காக, இவங்களுக்கு சொந்தமாக்கி கொள்வதற்கு அவங்க நினைக்கல, அதுக்காக அவங்க விற்பனை பண்ணல. ஏழைகளுக்காகவும் கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு வருவதற்காகவும் அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைப்பதற்காகவும் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகவும் இதை விற்றதுனால காணியாட்சியை விற்றது அது ஒரு பாவமாக கருதப்படுவதில்லை. ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்ததால் இவர்கள் விற்றார்கள். தங்களை ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவருடைய பணியை செய்யும்படியாய் ஒப்பு கொடுத்தார்கள். சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள்.
ஊழியர்களிடம் அவர்கள் சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. சொல்லி இருந்தால் இந்த தவறுகள் நடக்க வாய்ப்பில்லை. ஊழியக்காரங்கள்ட்ட ஆலோசனை கேட்கவில்லை. பேதுருக்கிட்ட, யாக்கோபிட்ட, யோவானுகிட்ட பனி பதினோரு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் இருக்கிறார்கள். பன்னெண்டு பேருக்கிட்ட இன்னும் நிறைய ஊழியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவங்களிடத்துல எந்த ஆலோசனைகளும் கேட்கல. வழிகாட்டு வழி நெறிமுறைகளை அவங்க பெற்றுக்கொள்ளவும் இல்லை. தங்கள் இஷ்டத்துக்கு தாங்களே அதை முடிவெடுத்தாங்க. அவங்களுக்குள்ளே ஆண்டவர் அவங்க உள்ளத்துல பேசினாருன்னு சொல்லி அவங்களாவே முடிவெடுத்தாங்க. நிறைய பேர் ஆண்டவர் என்னோட பேசுகிறாருன்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறோம், கடைசியில் அது தவறா போய் முடிஞ்சு விடுகிறது. இவங்க அப்படிதான் ஒரு முடிவெடுத்தாங்க. எல்லாத்தையும் விற்று விற்று கையில பணம் வர்றது வரையிலும் நல்லபடியா தான் போயிட்டு இருந்துச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. விற்ற பின்புதான் நகா இவ்வளவு தொகை வந்துடுச்சா, இவ்வளவு பணம் வந்துடுச்சா, ஏன் நம்ம ஒருவேளை ஊழியத்துல நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வந்துச்சுன்னா பின்ன காலத்துக்கு வேண்டாமா, கொஞ்சம் நாம வச்சிருந்தா என்ன என்று சொல்லி அவர்கள் மனசுக்குள்ள ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாருங்க ஜோடி போட்டு தப்பு பண்ணி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் கணவனும் மனைவியுமாகவே அவங்க ஒருமிச்சு ஒரு மனதோட இந்த ஒரு வஞ்சக காரியத்துக்கு செய்திருக்கிறாங்க. அங்க அழகா சொல்லி இருக்கு, வஞ்சகம் என்ற வார்த்தை பாருங்க. தன் மனைவி அறிய அவன் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வஞ்சித்து வச்சுக்கிட்டான். இங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அப்போஸ்தலருடைய பாதத்துல வைக்கல. காணியாட்சியை விற்றது பாவம், ஊழியக்காரங்கிட்ட கேட்டு செய்யல. காணியாட்சியை விற்றாச்சுன்னு சொன்னா அது எல்லாம் தேவனுடைய, எதுக்குன்னு விற்றோமோ எதற்குன்னு விற்றாங்களோ அது அவங்களுக்கு உரியது தான், சபைக்கு உரியது தான். சபைக்கென்று தானே அதை விற்றது, தேவனுடைய சமூகத்துக்கென்று தானே விற்றது. அப்படின்னா அது அவங்களுக்கு உரியது தான், இவங்க எடுக்கக்கூடாது. எப்போ விற்றுட்டாங்களோ அது இனி இவங்களுக்கு சொந்தம் இல்லை, அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்துட வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. அவங்க கையில பணம் வந்த பிற்பாடு குணம் மாறியது, வாக்கு மாறியது, நடத்தை மாறியது, செயல்கள் மாறியது. முடிவுல என்ன நடந்துச்சு? பிசாசு அவங்க உள்ளத்தை நிரப்புனா, அவ்வளவுதான். தேவ ஆவி அவங்க உள்ளத்தை விட்டு போயிடுச்சு, வசனம் உள்ளத்தை விட்டு போயிடுச்சு, சபையோடு உள்ள ஐக்கியம் போயிடுச்சு. இப்போ பிசாசு உள்ளே அறிவுக்கந்தான் எல்லாம் மாறுபாடா பிரச்சனைகள் எல்லாம் உருவாகணும். பிசாசு உள்ள நுழைந்து விட்டான். ஐஸ்வர்யம் பணம் போன்றவற்றில் மனதை செலுத்தினால் பிசாசு உள்ள வந்துடுவான். இந்த தவறான பணங்கள், தவறான பொண்ணு பொருள் இவைகளில் எல்லாம் நாம நாட்டம் செலுத்தும் போது ஆண்டவருக்கு பிரியமில்லாத இந்த ஐஸ்வர்யங்கள், ஏன்னா ஐஸ்வர்யம் உள்ளவன் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டான் என்று சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஐஸ்வர்யம் தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்க வேண்டும். பிசாசனிடத்திலோ மனுஷங்களிடத்திலிருந்தோ மற்றவங்களிடத்திலிருந்து வர்றதல்ல. நாம உழைத்து நாம சாப்பிடணும். அதோடு கூட தேவன் நமக்கு கொடுக்கிறதா இருந்தால்தான் அது ஆசீர்வாதமா இருக்கும். இவங்க பாருங்க, இவங்களுக்குள்ள பிசாசு நுழையும்படியாக இவங்க இடம் கொடுத்தாங்க. இவர்கள் செய்த பாவம் என்ன?
காணியாட்சியை விற்றது பாவமா போச்சு. ஊழியர்களிடம் ஆலோசனை கேட்காதது ஒரு பாவமா போச்சு. தேவனுடைய காணியாட்சியை விற்றால் அது தேவனுக்குரியது, தேவனுக்குரியதை அது நம்ம அது தேவனுக்கிட்ட தான் கொடுக்கணும், அதை நாம வஞ்சித்து வைக்கக்கூடாது, அதை நாம எடுத்துக்கொள்ளக்கூடாது என்கிற உணர்வில்லாத ஒரு பாவம், உணர்வற்ற இருதயமாய் மாறிவிட்டார்கள். தவறிழைக்கும்படியாக இருவரும் ஒன்றாகி விட்டார்கள். ஒருத்தராவது வேண்டாங்க, அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது, அது ஆண்டவருக்குன்னு தீர்மானிச்ச காரியம், நேர்மை பொறுத்தரை பண்ணியாச்சுன்னு சொன்னா அதை நேர்ந்ததை அதை செய்துதான் தீரணும், அதை செய்யாம இருக்கிறது பாவமாகும்னு பைபிள்ல சொல்லுது என்று சொல்லிட்டு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லுக்கில்ல, ரெண்டு பேருமே ஜோடி போட்டு அழகா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து தவறு இழைத்தார்கள். பொய் சொன்னார்கள். எங்கெல்லாம் பொய் சொல்லி இருக்கிறாங்க? பரிசுத்தாவியினிடத்துல போய் இருக்கு பொய் சொல்லி இருக்கிறாங்க, தேவனிடத்துல பொய் சொல்லி இருக்கிறாங்க, ஊழியக்காரங்களிடத்துல பொய் சொல்லி இருக்கிறாங்க, சபையில பொய் சொல்லி இருக்கிறாங்க, பொய் சொல்லி இருக்கிறாங்க. இப்படி எல்லாத்துக்கும் பரிசுத்தாவியனுக்கு கூடவே இருக்கிறாரு, அவரிடத்திலும் பொய் சொல்றாங்க. சாத்தானுக்கு இடம் தந்தார்கள், சாத்தானுக்கு இடம் தந்தார்கள், பிசாசுக்கு இடம் கொடுத்தாங்க. பைபிள்ல சொல்லுது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள், அவனை எதிர்த்து நில்லுங்க, அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். தப்பான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது. அவைகளுக்கு நம்ம அதிகமா இடம் கொடுத்தா நம்ம வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். அதே மாதிரி பிசாசுக்கு எந்த விதத்திலும் இடம் கொடுக்க கூடாது. இருதயத்தில் அழுக்கு உண்டாயிடுச்சு இவங்களுக்கு. இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் ஜபத்துக்கு செவி கொடுக்க மாட்டாருன்னு பைபிள் சொல்லுது. அப்ப இருதயத்துக்குள்ள இவங்களுக்கு அழுக்கு வந்துடுச்சு. இதுவரையிலும் இல்லாத அழுக்கு பிசாசு உள்ள வந்த பிற்பாடு வஞ்சித்து வைக்கணும், மறைச்சு வைக்கணும், ஒளிச்சு வைக்கணும், சபைக்கு தெரியக்கூடாது, ஊழியக்காரங்களுக்கு தெரியாம காரியங்கள் எல்லாம் செய்யணும் என்று சொல்லக்கூடிய ஒரு அழுக்கு இருதயத்துக்குள்ள வந்துடுச்சு. எந்த ஒரு காரியத்தையும் அவங்கள்ட்ட கேட்காம செய்யக்கூடாது, பரிசுத்த ஆவிக்கு விரோதமான பாவமா போயிடும், அது குடும்பத்துக்கு ஆபத்தா போய்விடும் என்று அவங்களுக்கு அந்த உணர்வு வரலை. இதனுடைய முடிவு என்ன ஆயிடுச்சு? முதல்ல அனனியா வருகிறான். அனனியா வந்து அவங்க வித்ததை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏப்பா இவ்வளவுக்கு தானே வித்தீங்க? ஆமா இவ்வளவு தான் வித்தேன். ஏப்பா நீங்க பரிசுத்தாவியின் இடத்துல பொய் சொன்னீங்க, சபை நடுவுல ஏன் பொய் சொல்றீங்க? நீங்க விற்கிறது வரல அது உங்களுடைய தானே, வித்த பிற்பாடு எதற்காக வித்தீங்களோ அது அங்கே தானே வந்து சேரணும். இந்த ஏழை பாழைகளுக்காக தானே வித்தீங்க, நீங்க அவங்களுக்கு தானே அதை கொண்டு வந்து கொடுக்கணும், அதை ஏன் நீங்க மறைச்சி வச்சுக்கிட்டீங்க என்று சொன்னோன்னு அவன் கீழே விழுந்து செத்து போயிட்டான். செத்து போன பிற்பாடு கொஞ்ச நேரம் தாண்டி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தாண்டி அவனை தூக்கிட்டு வாலிபர்கள், சபையில் இருக்கிற வாலிபர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்க.
தேவாலயத்தில் நடக்கிற காரியம். அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் தாண்டி அனனியா சப்பீராள் வர்றார். சப்பீராள், ஏமா இவ்வளவு தானே வித்தீங்க, இங்கே வச்சிருக்கிறாரு உங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்து வச்சிருக்காரு, இவ்வளவு தானே வித்தீங்க, இவ்வளோ தானே நீங்கள் இது பண்ணுனீங்க, தீர்மானம் பண்ணது இவ்வளோ தானே? ஆமாங்கய்யா, அதெல்லாம் அவ்வளோதாங்கய்யா என்ன சொன்னோன்னா, ஏன் ரெண்டு பேரும் இப்படி பொய் சொல்லுக்கு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தீங்க? உண்மை பேசுவதற்கு தான் கணவன் மனைவியும் ஒன்று சேர வேண்டும். பொய் சொல்வதற்கு கணவன் மனைவியும் எப்படி ஒன்று சேர்றதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு இடம் தந்தாரு? அப்போ அது பிசாசுனுடைய காரியம் தான் சொன்னோன்னா அந்த பொம்பளை கீழே விழுந்து இறந்து போச்சு. கொண்டு போய் வாலிபர்கள் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணாங்க. இது எல்லாருக்கும் பயம் உண்டாக்கிடுச்சு. இன்னைக்கு நமக்கும் அந்த தெய்வ பயம் நம்மகிட்ட இருக்கணும். நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா மாறிட்டோம்னா ஆண்டவர்கிட்ட கேட்காம, ஆண்டவர்கிட்ட சொல்லாம, சபைக்கு தெரியாம, ஊழியக்காரங்களுக்கு தெரியாம எந்த காரியம் செய்தாலும் அது ஆபத்தாக போகும். நல்ல ஊழியக்காரங்கள் சபையில இருந்துச்சுன்னா கண்டிப்பா சபைகள்ல ஊழியக்காரங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு பெற்று காரியங்களை செய்யும் பொழுது அது ஆசீர்வாதமா முடியும். பிசாசு எப்படி வேணாலும் உள்ள நுழைஞ்சிருவான் குடும்பத்துக்குள்ள, நம்முடைய இருதயத்துக்குள்ள எப்படி வேணாலும் இந்த பணம் பொண்ணு பொருளை வச்சு எப்படி வேணாலும் பிசாசு உள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான். ஆகையினால நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த அனனியா சப்பீராளுடைய பின்மாற்றம் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. இவர்கள் தேவனோடு ஐக்கியமாய் இருந்து வாழ்வதற்கு அப்படிதான் வாழ்ந்தார்கள். எவ்வளவு அழகான ஒரு ஐக்கியத்துல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை பற்றி பாருங்க, ஒரே நாள்ல ரெண்டே நாள்ல அந்த குடும்பம் காணாமலே போய்விட்டது. அன்பு நிறைந்த ஆண்டவரை, இந்த காலை வேளைக்காகவே நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். அனனியா சப்பீராள் எடுத்த முடிவு ஆண்டவரே, ஒரு நல்ல ஆதி சபை ஐக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு குடும்பம் கடைசியில காணாம போய்விட்டது ஆண்டவர். இந்த உலகத்திலும் இல்லாமல் போய்விட்டது. தேவனுக்கு விரோதமாய் செய்கிற பாவம் ஆண்டவர் அது ஊழியக்காரங்களை பாதிக்கிறது, பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறது, சபையை வேதனைப்படுத்துகிறது. இல்லாதவர்களை ஆண்டவரே சோத்திர பின்மாற்ற இல்லாதவர்கள் ஆண்டவரை கஷ்டப்படும்படியான சூழ்நிலைகளை உண்டாக்குகிறது என்று பார்க்கிறோம். ஆண்டவர் இவைகள் எல்லாவற்றுக்கும் தேவன் பாவத்தை சபைக்குள்ள பாவிகள் நீதிமான்களுடைய சபையில் நிலை நிற்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாய் நீங்கள் செய்ததற்காய் ஆண்டவரை உம்முடைய சமூகத்துல வருகிறோம். இக்காலத்திலும் நாங்கள் ஆண்டவரை கர்த்தருடைய பிள்ளைகள் மிகவும் ஞானமாக, புத்தியாக, விவேகமாக ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவரை சபைக்கு கீழ்ப்படிந்து ஊழியக்காரங்களுடைய ஆலோசனையை கேட்டு வாழ்வதும்படியான ஒரு நல்ல ஐக்கியத்தை ஆண்டவரை மக்களுக்குள்ள உருவாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறேன் இரக்கம் நிறைந்த பரம பிதாவே, ஆமென். God bless you.